ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்று காலை ஒன்பது மணி பிரிட்டன் ஆவணப்பட இயக்குனர் பீட்டர் உஸ்டினோவை சந்திப்பதற்கு தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டார் பிரதமர் இந்திரா காந்தி. பிரதமர் இல்ல தோட்டத்தை கடந்து தனது அலுவலகத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்த இந்திரா காந்தியின் உடலை தோட்டாக்கள் சல்லடையாக துளைத்தன. நிலை குலைந்து விழுந்த இந்திரா அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். இந்திய அரசியலில் இதுவரை எந்த ஒரு பெண்ணும் எட்டி பிடிக்காத உயரத்தை தொட்ட இரும்பு பெண்மணியின் சகாப்தம் முடிவுக்கு வந்தது. பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற இந்தியா முழுவதும் சுதந்திரத்திற்கான போராட்டம் நடைபெற்று வந்த காலத்தில் செல்வம் கொழித்த காஷ்மீர் பண்டிட் குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திரா காந்தி பிறந்தார். தந்தை ஜவஹர்லால் நேரு சுதந்திர போராட்டத்தில் கவனம் செலுத்தியதால் பெரும்பாலும் தாய் கமலாவின் அரவணைப்பிலேயே இந்திரா வளர்ந்தார். அலகாபாத்தில் அமைந்துள்ள மகிழ்ச்சியின் மாளிகை என்று அழைக்கப்பட்ட அரண்மனையை போன்ற வீட்டில் வளர்ந்த இந்திராவிற்கு பள்ளி கல்வியின் பெரும்பகுதி வீட்டிலேயே பயிற்றுவிக்கப்பட்டது. பின்னர் டெல்லி, மும்பை, அலகாபாத் மற்றும் சுவிட்சர்லாந்தில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். இளம் வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இந்திரா காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிக்கும் சிறுவர்கள் அமைப்பை வழிநடத்தினார். பள்ளி படிப்பை முடித்த இந்திரா சாந்தினிகேதன் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் கல்லூரி படிப்பை தொடங்கினார். இந்திராவின் தாய் காசநோயால் பாதிக்கப்பட அவரின் சிகிச்சைக்காக படிப்பை பாதியில் விட்டு இந்திரா ஐரோப்பா சென்றார். அங்கு சிகிச்சை பலனின்றி கமலா நேரு மரணமடையவே உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இந்திரா தனது படிப்பை தொடர்ந்தார். ஆக்ஸ்போர்டில் படித்த காலத்திலேயே இந்திராவுக்கு லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படித்து வந்த பெரோஸ் காந்திக்கும் நட்பு ஏற்பட்டது. நட்பு காதலாக மாற அது இந்தியா திரும்பிய பிறகும் தொடர்ந்தது. பெரும்பாலும் தனது மகளுடன் கடித போக்குவரத்தில் மட்டுமே தொடர்பில் இருந்து வந்த நேரு இந்திராவின் காதலை எதிர்த்தார். மகாத்மா காந்தியின் மூலம் நேருவை சமாதானப்படுத்திய இந்திரா தனது காதலனை கைப்பிடித்தார். பண்டிட் சமூகத்தைச் சேர்ந்த இந்திராவிற்கும் பார்சி மதத்தைச் சேர்ந்த பெரோஸ் காந்திக்கும் பிரம்ம சமாஜ் முறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. அவர்களுக்கு ராஜீவ், சஞ்சய் ஆகிய இரண்டு மகன்கள் பிறந்தனர். லண்டனில் இருந்து இந்தியா திரும்பிய இந்திரா காங்கிரஸில் இணைந்து காந்தியின் வழிகாட்டுதலின்படி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றார். வெள்ளையனின் பிரித்தாளும் சூழ்ச்சியின் நீட்சியாக பிரிவினைக்கிடையே நாடு சுதந்திரம் அடைந்த போது இந்தியா பாகிஸ்தானுக்கிடையில் ரத்த களரியில் எல்லைக்கோடு வரையப்பட்ட நேரத்தில் கலவரம் நடந்த பகுதிக்கு இந்திரா அனுப்பப்பட்டார். காந்தியின் உத்தரவின் பேரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை அவர் மேற்கொண்டார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதமரின் மகள் என்ற அடிப்படையில் தந்தையின் அதிகாரப்பூர்வமற்ற காரியதரிசியாக இந்திரா காந்தி செயல்படத் தொடங்கினார். தந்தையை சந்திக்க வருபவர்களை உபசரிக்கும் பொறுப்பை ஏற்ற இந்திரா அவருடன் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசியலை கற்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திரா அடுத்த மூன்று ஆண்டுகளில் மத்திய பாராளுமன்ற குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுதந்திர போராட்டம் தொடங்கி கட்சியில் படிப்படியாக முன்னேறிய இந்திரா மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு போன்ற மாபெரும் தலைவர்கள் பொறுப்பு வகித்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பதவிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியே ஆளுமை செலுத்தியது. காங்கிரசின் தலைவராக இந்திரா பொறுப்பேற்ற சமயம் கேரளாவில் காங்கிரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கேரளாவில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸை பின்னுக்கு தள்ளி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை பிடித்தது. உலகில் முதல் முறையாக புரட்சியின்றி தேர்தல் வழியில் கேரளாவில் வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி புரட்சிகர மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த தொடங்கியது. தலைவராக பொறுப்பேற்றவுடன் கம்யூனிஸ்டுகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் பொறுப்பு இந்திராவின் தலையில் விடிந்தது. பிற்காலத்தில் அவர் செய்யவிருந்த மிகப்பெரிய ஜனநாயக படுகொலைக்கு கேரள மாநிலம் முதல் சோதனை களமாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேரள அரசு நேரு அரசாங்கத்தால் கலைக்கப்பட்டது. அதன் பின் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஜனநாயக நெறிமீறிய செயலில் இந்திராவின் பங்கும் முக்கியமானது. ஆசிய ஜோதி அணிசேரா கொள்கையின் நாயகன் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மரணமடைந்தார். நேருவிற்கு பிறகு மொரார்ஜி தேசாய் பிரதமர் பதவியை ஏற்பார் என்று அனைவராலும் கணிக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் காமராஜர் தலைமையிலான மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் அடங்கிய சிண்டிகேட் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக தேர்ந்தெடுத்தது. சாஸ்திரி பிரதமராக பொறுப்பேற்ற சமயம் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திரா காந்தி முதல் முறையாக அமைச்சர் பொறுப்பை ஏற்றார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற இந்திராவை அதிகார மையத்திலிருந்து சற்று ஒதுக்கியே வைத்திருந்தார் லால் பகதூர் சாஸ்திரி. தனது அரசியல் எதிர்காலம் குறித்து கவலையுற்ற இந்திரா ஒரு கட்டத்தில் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று ஐரோப்பாவில் குடியேற திட்டமிட்டதாகவும் கூறப்படுகிறது. லால் பகதூர் சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மாரடைப்பில் மரணமடைந்தார். சாஸ்திரியின் திடீர் மரணம் அடுத்த பிரதமர் யார் என்ற குழப்பத்தை கட்சிக்குள் உருவாக்கியது. மீண்டும் மொரார்ஜி தேசாயின் பெயர் முன்மொழியப்பட்டது. சிண்டிகேட்டைச் சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் காமராஜர் பிரதமர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த காமராஜர் அனைவரின் கணிப்பையும் பொய்யாக்கி இந்திராவை பிரதமராக அடையாளம் காட்டினார். இரண்டு பிரதமர்களை நாட்டிற்கு அடையாளம் காட்டியதால் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்ட காமராஜர் இந்திராவை பிரதமராக அறிவித்தது தான் எடுத்த தவறான முடிவு என்று பின்னாளில் வருத்தம் தெரிவித்தார். அதிருப்தி தலைவர் மொரார்ஜி தேசாய் துணை பிரதமராக பொறுப்பேற்க நாட்டின் முதல் பெண் பிரதமராக இந்திரா காந்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்திராவின் முதல் ஓராண்டு ஆட்சியை காமராஜர் தலைமையிலான சிண்டிகேட்டின் கைபொம்மை ஆட்சி என்று ஊடகங்கள் கேலி செய்தன. ஆனால் அடுத்த சில ஆண்டுகளில் இந்திராவின் வளர்ச்சியை பார்த்து வாயடைத்து நின்ற ஊடகங்கள் இறுதியாக இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா என்று வர்ணித்தன. பிரதமராக பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைவதற்குள் இந்திராவிற்கு தன் பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
நாடு முழுவதும் உற்பத்தியில் ஏற்பட்ட சுணக்கம், அதன் விளைவாக பொருட்களின் விலையேற்றம் மற்றும் வேலையின்மை ஆகிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலை சந்தித்தார் இந்திரா காந்தி. கடுமையான போட்டி நிலவிய அந்த தேர்தலில் நான்காவது முறையாக காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் தமிழ்நாடு உட்பட ஆறு மாநிலங்களில் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் பல மாநிலங்களில் தனது வாக்கு வங்கியையும் இழந்தது. தமிழகத்தில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டம் சிண்டிகேட்டின் தலைவர் காமராஜரை தனது சொந்த மண்ணிலேயே தோல்வியுறச் செய்தது. காமராஜரின் சரிவு தொடங்கிய அந்த புள்ளியிலிருந்து இந்திராவின் வளர்ச்சி தொடங்கியது. காமராஜரின் கைபொம்மை என்று வர்ணிக்கப்பட்ட இந்திரா இரண்டாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றவுடன் அதை பொய்யாக்கும் வகையில் தனது அதிரடி ஆட்டத்தை தொடங்கினார். நேருவின் சோசியலிச கொள்கையை தனது அரசியல் வழியாக ஏற்றுக்கொண்ட இந்திராவிற்கு சோவியத் ரஷ்யா ஆதரவளிக்க தொடங்கியது. அனைத்து துறைகளிலும் அரசின் மூலதனத்தை பலப்படுத்திய இந்திரா வெளிநாட்டு மூலதனங்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்தார். இந்திராவின் இந்த நடவடிக்கை காங்கிரஸ் கட்சியின் வலதுசாரி அமைப்பான சிண்டிகேட்டின் தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த நேரத்தில் நாட்டின் குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி நீலம் சஞ்சீவ ரெட்டியை அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நிறுத்தியது. ஆனால் சுயேட்சையாக போட்டியிட்ட வி வி கிரியை ஆதரிப்பதாக அறிவித்து அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தார் இந்திரா காந்தி. அடுத்த அதிரடியாக நிதித்துறை பொறுப்பிலிருந்து மொரார்ஜி தேசாயை நீக்கிய இந்திரா அடுத்த இரண்டு நாட்களில் பதினான்கு மிகப்பெரிய வங்கிகளை நாட்டுடைமையாக்கினார். இந்திரா ஆதரித்த வி வி கிரி மாநில கட்சிகளின் ஆதரவுடன் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனால் கோபமுற்ற வலதுசாரி தலைமை இந்திராவை கட்சியிலிருந்து நீக்கியது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் தனது ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் திமுக, அகாலிதளம் போன்ற இடது ஆதரவு மாநில கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் இந்திரா. இரண்டாக பிளவுற்ற காங்கிரஸ் கட்சி காமராஜர் தலைமையில் ஸ்தாபன காங்கிரஸ் என்ற பெயருடனும் இந்திரா தலைமையிலான அணியினர் காங்கிரஸ் ஆர் என்ற பெயருடனும் செயல்பட ஆரம்பித்தனர். இரண்டு அணியினரில் யாரை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்பதற்கான நேரம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இந்திராவை ஒழிப்போம் என்ற முழக்கத்துடன் ஸ்தாபன காங்கிரஸ் களம் கண்டது. வறுமையை ஒழிப்போம் என்ற வாக்குறுதியுடன் இந்திரா காந்தி களம் கண்டார். பொதுத்துறை நிறுவனங்களை வலுப்படுத்தியது, முன்னாள் மன்னர்களுக்கு வழங்கப்பட்ட மானியத்தை ரத்து செய்தது, வங்கிகளை மக்கள் உடைமையாக மாற்றியது போன்ற சோசியலிச மக்கள் நலத்திட்டங்களை மேற்கொண்ட இந்திரா மக்களின் பேராதரவை பெற்றார். இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. தன்னால் அடையாளம் காட்டப்பட்ட இந்திராவிடம் காமராஜர் தோல்வியுற்றார். மக்களின் பேராதரவுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய இந்திரா இம்முறை உலகையே திரும்பி பார்க்க செய்யும் பல அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கினார். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் தனி நாடாக பிரித்து கொடுக்கப்பட்ட போது இஸ்லாமியர்கள் அதிகம் வசித்த கிழக்கு வங்காள பகுதி கிழக்கு பாகிஸ்தானாக அறிவிக்கப்பட்டது. மேற்கு மற்றும் கிழக்கு பாகிஸ்தானை மதம் இணைத்தாலும் பண்பாடு மற்றும் கலாச்சாரம் பிரித்தே வைத்திருந்தது. பாகிஸ்தான் அரசால் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்ட கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் தனிநாடு கேட்டு போராட்டத்தை தொடங்கினர். முக்தி பாகினி என்ற அமைப்பின் தலைமையில் நடைபெற்ற ஆயுத போராட்டத்தை ஒடுக்க பாகிஸ்தான் ராணுவம் ஆபரேஷன் சர்ச் லைட் என்ற நடவடிக்கையை தொடங்கியது. வங்காளிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் இனப்படுகொலையை நடத்தியது. லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தனர். வங்காளிகளின் விடுதலை போரை ஆதரித்த இந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அவர்களுக்கு ஆதரவாக இந்திய ராணுவத்தை அனுப்பினார். இந்திய விமானப்படையும் கப்பல் படையும் அவர்களோடு இணைந்து கொண்டன. எட்டு மாதங்கள் நடைபெற்ற போருக்கு பின் தொன்னூற்றி மூன்றாயிரம் பாகிஸ்தான் படைகள் சரணடைந்தன. பங்களாதேஷ் என்ற தனி நாடு உருவாக்கப்பட்டது. இந்திராவின் இந்த துணிச்சலான நடவடிக்கை உலகத்தின் அனைத்து நாடுகளையும் இந்தியாவை திரும்பி பார்க்க செய்தது. இந்த போரின் வெற்றி இந்திராவை இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக அறியச் செய்தது. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் இந்திராவை துர்கா தேவி என்று வர்ணித்தார். போரில் வெற்றி பெற்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட சர்வதேச எண்ணெய் நெருக்கடியும் அதன் தொடர் விளைவான பொருளாதார மந்தமும் இந்திராவுக்கு நெருக்கடி கொடுத்தன. இந்நிலையில் அரசு எந்திரத்தை தேர்தல் பிரச்சாரத்திற்கு தவறாக பயன்படுத்திய குற்றத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ரேபரேலி தொகுதியில் இந்திரா வெற்றி பெற்றது செல்லாது என அலகாபாத் நீதிமன்றம் அறிவித்தது. இதனால் இந்திராவின் பிரதமர் பதவி பறிபோவதுடன் அவரால் அடுத்த ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. இதை எதிர்த்து இந்திரா தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவை தொடர்ந்து இந்திரா காந்தி பதவி விலக கோரியும் ராணுவமும் காவல்துறையும் இந்திராவின் கட்டளைகளை ஏற்கக்கூடாது என்று வலியுறுத்தியும் பீகாரை சேர்ந்த சோசியலிஸ்ட் தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த இந்திரா தனக்கு ஏற்பட்ட இந்த நெருக்கடியை சமாளிக்க இந்திய ஜனநாயகத்தின் கரும்புள்ளியாக கருதப்படும் ஒரு மாபெரும் வரலாற்று தவறை செய்ய துணிந்தார். உள்நாட்டு குழப்பங்களால் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆகவே நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்த வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமதுக்கு இந்திரா காந்தி கடிதம் எழுதினார். பிரதமரின் கோரிக்கையை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தார். மறுநாள் விடிந்ததும் அதுநாள் வரை இந்திய மக்கள் அனுபவித்து வந்த ஜனநாயக உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டிருந்தன. கூட்டம் கூட போராட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டது. பத்திரிகைகள் அரசால் தணிக்கை செய்யப்பட்டன. அரசை எதிர்த்தவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் எதிர்ப்பார்கள் என்று கருதப்பட்டவர்களும் கூட மிசா என்ற சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். எந்தவித அரசு பதவியையும் வகிக்காத இந்திரா காந்தியின் மகன் சஞ்சய் காந்தி அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் பேரில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக கருத்தடை அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டன. குடிசை வாழ் மக்கள் ஒரே இரவில் தங்கள் இருப்பிடத்தை விட்டு அகற்றப்பட்டனர். ஜெயபிரகாஷ் நாராயணன் உட்பட நாடு முழுவதும் பல முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். சிறையில் அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டனர். இவ்வாறாக சுமார் இரண்டு ஆண்டுகள் நீடித்த எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்தலும் அறிவிக்கப்பட்டது.
எமர்ஜென்சியை எதிர்த்து அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் இந்திராவுக்கு எதிராக ஜனதா கூட்டணியை அமைத்தன. காங்கிரசில் இருந்து பிரிந்து சென்ற தலைவர்களும் அந்த கூட்டணியில் இணைந்தனர். ஜனநாயக குரல் வலையை நெரித்தது தவிர மக்கள் நலனுக்காக செய்யப்பட்ட திட்டங்கள் தனக்கு கை கொடுக்கும் என்று இந்திரா காந்தி நம்பினார். ஆனால் அந்த தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் தோல்வி அடைந்தனர். ஜனநாயகமா அல்லது சர்வாதிகாரமா என்ற முழக்கத்தை வைத்த எதிர்க்கட்சிகளுக்கு ஜனநாயகமே என்று இந்திய மக்கள் பதிலளித்தனர். தென்னிந்தியாவில் அந்த குரல் மிகவும் பலமாகவே ஒலித்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஜனதா அரசு பொறுப்பேற்றது. எதிர்க்கட்சி தலைவர்களை கொல்ல முயன்ற குற்றச்சாட்டில் இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது மேலும் பல வழக்குகள் போடப்பட்டன. இந்திரா காந்தியை எதிர்ப்பதை மட்டுமே லட்சியமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஜனதா கூட்டணியில் வலதுசாரிகளும் இடதுசாரிகளும் இடம்பெற்றிருந்தனர். அரசியலில் இரு துருவங்களையும் உள்ளடக்கிய இந்த கூட்டணியில் விரிசல் விடத் தொடங்கியது. இது குழப்பமாக மாறியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனதா அரசு கவிழ்ந்தது. இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஜனதா அரசு இந்திரா மீது பல வழக்குகளை போட்டதும் அவரை கைது செய்ததும் மக்கள் மத்தியில் அவருக்கு அனுதாபத்தை தேடித்தந்தது. கடந்த தேர்தலை போல் எதிரணியில் பலமான கூட்டணி உருவாகவில்லை. அத்துடன் எமர்ஜென்சியை எதிர்த்த திமுக உட்பட சில கட்சிகள் காங்கிரஸ் கூட்டணியில் இணைந்தன. இந்த சாதகமான அம்சங்களால் இந்திரா காந்தி அசுர பலத்துடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆட்சி பொறுப்பேற்ற சில நாட்களில் டெல்லியில் நடைபெற்ற விமான கண்காட்சியில் விமானத்தை இயக்கிய சஞ்சய் காந்தி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். அரசியலில் வலதுகரமாக விளங்கிய மகனை இழந்த இந்திரா சற்றும் சோர்வடையாமல் தனது வழக்கமான அரசியல் பாணியை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இனக்கலவரத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். இனவாத சிங்கள அரசை எதிர்த்து தமிழ் ஆயுத குழுக்கள் உருவாகின. அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற இலங்கை அரசை எதிர்த்து உருவான அந்த ஆயுத குழுக்களுக்கு இந்தியா ஆதரவளித்தது. இது இலங்கையை பணிய வைக்க இந்திரா மேற்கொண்ட ராஜதந்திரம். வங்கப்போர் தொடங்கி எமர்ஜென்சி தொட்டு இலங்கை வரையில் இந்திரா காந்தி மேற்கொண்ட அனைத்து அதிரடி ராஜதந்திர நடவடிக்கைகளுக்கும் அவருக்கு கைமேல் பலன் கிடைத்தது. ஆனால் அதன் தொடர்ச்சியாக பஞ்சாபில் அவர் மேற்கொண்ட ஒரு அதிரடி நடவடிக்கை அவர் உயிருக்கே யமனாக முடிந்தது. பஞ்சாபில் அகாலி தளம் கட்சியின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த ஜர்னைல் சிங் என்ற சீக்கிய தலைவரை காங்கிரஸ் வளர்த்துவிட்டது. ஒரு கட்டத்தில் சீக்கியர்களுக்கான தனிநாடு கோரி போராடி வந்த காலிஸ்தான் போராளிகளுடன் ஜர்னைல் சிங் கைகோர்த்தார். ஜர்னைல் சிங்கை கைது செய்ய காங்கிரஸ் அரசு முயற்சி செய்யவே அவர் தனது ஆதரவாளர்களுடன் பயங்கர ஆயுதங்களுடனும் சீக்கியர்களின் புனித தலமான பொற்கோவிலுக்குள் தஞ்சமடைந்தார். சீக்கியர்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி பொற்கோவிலுக்குள் நுழைந்து ஜர்னைல் சிங்கை வெளியேற்ற இந்திய ராணுவத்திற்கு இந்திரா உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பொற்கோவிலுக்குள் நுழைந்த இந்திய ராணுவம் ஜர்னைல் சிங் உட்பட போராளிகள் அனைவரையும் கொன்றது. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்று பெயரிடப்பட்ட இந்த நடவடிக்கையால் சீக்கியர்களின் புனித தலம் சேதமடைந்ததுடன் போராளிகளுடன் சேர்ந்து நூற்றுக்கணக்கான சீக்கியர்கள் உயிரிழந்தனர். இந்திராவின் இந்த நடவடிக்கை சீக்கியர்களை கோபமடையச் செய்தது. இந்திரா காந்தியை கொலை செய்ய காலிஸ்தான் போராளிகள் திட்டம் தீட்டினர். இந்திராவின் மெய்க்காவலர்களாக பணியாற்றிய சீக்கிய பாதுகாவலர்கள் மத ரீதியாக மூளை சலவை செய்யப்பட்டனர். எதையும் விட சீக்கியர்களின் புனிதத்தை பாதுகாப்பதே சிறந்த பணி என்று நம்பிய சத்வந்தர் சிங், பீன் சிங் என்ற இரண்டு பாதுகாவலர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்திராவை சுட்டுக் கொன்றனர். தனது அரசியல் வாழ்க்கையில் துணிச்சலான முடிவுகளை எடுக்க தயங்காத இரும்பு பெண்மணி இந்திரா அது போன்றதொரு துணிச்சலான முடிவினால் தன்னுடைய முடிவை தேடிக்கொண்டார்.